எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அழகு. இந்த உலகத்தில் அழகுங்கிறது எவ்வளோ முக்கியம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கருப்பாக இருந்தாலும் வெள்ளையாக இருந்தாலும் அழகாக இருந்தாலே அது ஒரு பெரிய விஷயந்தான் இல்லையா? அதுலேயும் முக்கியமாக இளமையாக இருக்கிறது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வயசு கம்மியாக இருக்கும், ஆனால் பயங்கரமாக வயசானவங்க மாதிரி தெரிவாங்க. சில பேருக்கு வயசு அதிகமாக இருக்கும், ஆனால் அவங்கள பார்த்தா ரொம்ப யங்காக இருப்பாங்க. நீங்கள் நம்ம சினி ஃபீல்ட்லேயே பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வயசு என்னாச்சு இல்லையா? நமக்கு தெரிஞ்ச பல நடிகர்கள் இருக்காங்க, நடிகைகள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசு அதிகம். முக்கியமாக நம்மளுக்கு தெரிய வேண்டியது த்ரிஷா தெரியும் இல்லையா உங்களுக்கு? அப்படி போடு போடு அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? த்ரிஷா உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு வயசு என்னாச்சுன்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் இப்போவும் யங்காக இருக்காங்க இல்லையா? அதுக்கு காரணம் ஒரு சீக்ரெட் இருக்குது. இதே மாதிரி நடிகர்கள் பல பேரும் பார்த்திங்கன்னா வயசு பயங்கரமாக ஆகுது, ஆனால் இன்னும் இளமையோடய ஆக்டிவாக இருக்காங்க. இதற்கு பல்வேறு வகையான காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நம்ம உடம்புல உள்ள இயற்கையான கொலாஜன். அது என்ன டாக்டர் கொலாஜன் சொல்கிறீங்கன்னா, கொலாஜனுங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு பொருள் தான். அதோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தோல் இருக்கு இல்லையா, முகத்திலிருந்து உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய தோலில் வந்து அந்த கொலாஜன் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, தோலில் வந்து எலாஸ்டிசிட்டி ரப்பர் மாதிரி இருக்குங்க. அந்த எலாஸ்டிசிட்டி மெயின்டைன் பண்ணால் தான் நம்ம இளமையாக இருக்க முடியும். இல்லைனா தோலில் அங்கங்கே ஒரு மாதிரி சுருக்கம் வந்து சீக்கிரமாக வயசான மாதிரி ஒரு தோற்றம் நமக்கு ஏற்பட்டுரும். அப்போ அந்த கொலாஜன் இயற்கையிலே உடம்புல நார்மலாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வயசாகிறத தள்ளி போடலாம். ஆனால் வயசாகிறது பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலாக ஒரு இயற்கையான விஷயந்தான். ஆனால் கொலாஜனை நம்ம உடம்புல அதிகப்படுத்துவதன் மூலமாக வயசாகிறத நம்ம தள்ளி போட முடியும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம இளமையாக நம்ம இருக்க முடியும். அந்த கொலாஜனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு ப்ராடக்ட்டை பற்றி நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கே தெரியும், ஒரு மருத்துவராக மக்களுக்கு பயன்பட வேண்டும். அதாவது மேல்தட்டு மக்கள் பயன்படுத்தக்கூடியது, சினிமா ஸ்டார் பயன்படுத்தக்கூடியது மட்டும் இல்லாமல் நம்மளும் அடித்தட்டு மக்களும் ஒரு மிடில் கிளாஸ் உள்ளவங்களும் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இன்றைக்கி நான் ரிவ்யூ பண்ண போகிறேன். அதுக்கு தான் நம்ம கொலாஜன் பற்றி நம்ம பேசியிருக்கோம். அது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா, சிக் நியூட்ரிக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி. அதை பற்றி நான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன், அதை பற்றி பேச போகிறேன், அதனோட பலன் என்னன்னு சொல்ல போகிறேன். அதை எப்படி நீங்கள் வாங்குறது, யூஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிளான விஷயம் தான், விலை மலிவு தான். நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். அதை பற்றி நம்ம வரிசையாக பார்க்கலாம் வாங்க. ஒரு விஷயம் அறிவியல் பூர்வமாக தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கொலாஜன் அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வெறும் தோல் அழகுக்கு மட்டும் இல்லாமல் தோலோட ஹெல்த்துக்கும் நம்ம எலும்பு மற்றும் நரம்பு தசைகள் இருக்கு இல்லையா, டெண்டன் சொல்லுவோம். அந்த எலும்பும் தசையும் சேர இடம் டெண்டன் பேர். இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அந்த கொலாஜன் ரொம்ப முக்கியம். முக்கியமான விஷயம், இது மருந்து மாத்திரை கிடையாது, வெறும் சப்ளிமெண்ட்டுங்க, வெறும் பவுடர் மாதிரி தான் இருக்கும். இது நம்ம நேச்சுரலான ஃபுட்டு மாதிரி தான். இதை நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய தோல், தசை, நரம்பு, எலும்பு, டெண்டான் எல்லாமே சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், சிக் நியூட்ரிக்ஸ் இந்த இருக்கு இல்லையா, இது பேர் தான் சிக் நியூட்ரிக்ஸ்னு அந்த பிராண்ட் நேமுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கொலாஜன் போட்டிருக்கு இல்லையா, கொலாஜன் பெப்டைட்ஸு ஜாப்பனீஸ் போட்டிருக்கும் பாருங்கள். ரொம்ப ஒரிஜினலான ப்ராடக்ட்டு. நான் சொந்தமாக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இதை எப்படி பயன்படுத்தணும், என்ன மாதிரிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக் நியூட்ரிக்ஸ் சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குங்க. அதில் நீங்கள் டைரெக்டாக போய் வாங்கிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட்டு போட்டிருப்பாங்க. அது போக நான் ஒரு கோடு போடுறேன், ஆஸ்க் டாக்டர் டென் அப்படின்ட்டு. இந்த கோடை யூஸ் பண்ணிங்கன்னா அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஸ்கூப்பு நம்ம தண்ணியில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா எட்டாயிரம் மில்லிகிராம் ப்ராடக்ட்டில் நம்மளுக்கு யூனிட் கிடைக்குது. இது உடம்புக்கு சைட் எஃபெக்டே உண்டு பண்ணாது. ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட்டு, ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய எலும்பு, தசை, நரம்பு, தோல் நல்லா பளபளக்கும். தோலில் உள்ள எலாஸ்டிசிட்டி கூடி அந்த கொலாஜன் அதிகரிக்கிறனால இளமையாக எப்பவுமே இருப்போம். அதனால் இது முக்கியமான விஷயம். இதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதை எப்படி டாக்டர் வாங்கலான்னு கேட்டிங்கன்னா, முதலாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் நான் அந்த லிங்கை பின் பண்ணி வச்சுருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிக் நியூட்ரிக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, அந்த வெப்சைட்டுக்குள்ளே டைரெக்டாக நீங்கள் போய் அங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா அமேசான் இருக்கு இல்லையா, அங்கே போய் கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்னோட சஜஷன் வந்து சிக் நியூட்ரிக்ஸ் வந்து இந்தியாவில் சூப்பராக அவைலபிளாக இருக்குது. டிஸ்கவுண்ட் கூட நிறைய தருவாங்க. என்னோட கோடு ஆஸ்க் டாக்டர் டென் அப்படின்ட்டு இருக்கும். இதை நீங்கள் யூஸ் பண்ணி அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் வந்து சிக் நியூட்ரிக்ஸில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என் முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணி இருக்கு இல்லையா, ஒரு ஸ்பூன் அதை கலக்கிறதுக்காக நம்ம எடுத்துக்கலாம். எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். முதல்ல இந்த ஸ்பூனை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இந்த சைஸில் ஒரு ஸ்கூப் இருக்கும். இது ஃபுல்லாகவே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்கூப் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இதை நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அதில் மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு ஸ்கூப் ஃபுல்லாக அப்படி தண்ணியில் போட்டுக்கலாம். ஒரு பாட்டில் ஃபுல்லாக இருபத்தஞ்சி தடவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு போட்டிருக்கு. இது குடித்தாலே நம்ம பயங்கரமாக யங்காக இருப்போம். சரி, இப்போ நம்ம குடிக்கலாமா? ஸோ ஒரு கிளாஸில் தண்ணி பார்த்திங்கன்னா நார்மல் வாட்டர் போதும். ஒரு ஸ்கூப் ஃபுல்லாக அந்த பவுட்ரு ஃபார்மில் தான் இருக்கும் அது. அந்த பவுடரை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து அது நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலக்கணுங்க. அது நல்லா கரையிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படி நல்லா கலக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஒரு ஸ்பூன் ஒரு நாளைக்கு வச்சு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது தடவை ஒரு மாதத்துக்கு அதை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்கின் வந்து பயங்கரமாக டைட்டாகி கொலாஜன் அதிகமாகி எலாஸ்டிசிட்டி அதிகமாகி ரொம்ப யூத்தாக யங்காக இருப்போம். இப்போ உங்களுக்கே தெரியும், என்னோடய பழைய வீடியோவில் என்ன பார்த்துருப்பீங்க, இப்போ நான் எப்படி இருக்கேன் அப்படின்ட்டு. இது காரணம் இதுதான். ஸ்டார்ட் பண்ணலாமா? One two three cheers. நீங்கள் அப்புறமா வாங்கி குடிங்க, இப்போ நான் குடிக்கிறேன். ஐயோ சீக்கிரம் தீர்ந்து போச்சே அப்படின்ட்டு இருக்கு, அவ்வளோ டேஸ்ட்டு. சிக் நியூட்ரிக்ஸ்னு பேர் இருக்கு இல்லையா, இதில் வெப்சைட்டே இருக்குது. டைரெக்டாக கூகுளில் சர்ச் பண்ணி போகலாம் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வாங்க, அங்கே கமெண்ட்டில் பின் பண்ணி வச்சுருப்பேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி போங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தாலும் அதில் அந்த லிங்க் இருக்குது, இதை யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா அமேசானில் நீங்கள் பார்த்துக்கலாம். என்னோடய சாய்ஸ் வந்து அமேசானை விட இந்த சிக் நியூட்ரிக்ஸ் வெப்சைட் இவங்க டேரெக்டாக விற்கிறதுனால நல்லா டிஸ்கவுண்ட் தராங்க. இது போக என்னோட ஆஸ்க் டாக்டர் டென் அப்படிங்கிற அந்த கோடை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ டிஸ்கவுண்ட் விலையில் இதை வாங்கி பயனடைங்க, குடிங்க, மகிழ்ச்சியாக இருங்க, ஆரோக்கியமாக இருங்க. அதே நேரத்தில் ஹெல்த்தியாக இருங்க, பியூட்டியாகவும் இருங்க, இளமையாக இருங்க. அப்பப்போ இளமை திரும்புதே அந்த பாட்டை பாடிட்டே இருக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.